திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. இந்திரிய வளமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணருகில் விழுவேனே. சிந்தனையை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிக்குள் தில்லையில் கண்டேனே, அணிக்குள் தில்லையில் கண்டேனே. ஈசனே, மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளால் வாழ்வை விட மரணத்திற்கும் நரகத்திற்கும் வகை செய்கின்றன. என்னை என்னை அவற்றிலிருந்து விட்டு அளவில்லா ஆனந்தம் அளித்து பெருநிலையை எனக்கு அளித்தாய் ஈசனே. இனி என் என்னால் ஆவது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.